ஏற்கனவே விருதுநகரில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஜெயலலிதா அவர்கள் வந்து டக்குன்னு தூக்கி அவருக்கு ஆவடியில் வந்து சீட்டு கொடுத்தாங்க. ஒரு முறை வென்றார் நம்ம பார்க்குறோம். கடந்த முறை வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது வெற்றி கிடைக்க முடிஞ்சது. பிறகு வந்து அவருக்கு வெற்றி கிடைக்க முடியாமல் போச்சு பார்க்குறோம். ஆவடி நாசர் அமைச்சராக இருந்து இல்லாமல் போன அந்த ஆவடி நாசர் அவர்கள் வந்து அந்த தொகுதியில் வென்றார். அவரை தான் வந்து இவர் வந்து வீழ்த்த முடியல அப்படிங்கிற பார்க்குறோம். கடந்த முறை அங்கே போட்டிட்டு 55,275 வாக்குகள் வித்தியாசத்தில் திரு ஆவடி நாசற்ற வெற்றி வாய்ப்பை இழந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே போட்டியிட்டுச்சு 2021. மீண்டும் அவர் ஆவடி தொகுதியை தேர்ந்தெடுப்பது சரியா அப்படிங்கிற கேள்விக்கான பதில், மீண்டும் அவர் ஆவடி தொகுதியில் போட்டியிட்டார்னா திரு பாண்டியராஜன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது சாணக்கியாவோட கணிப்பாக பார்க்குறோம். ஸோ தொகுதி மாற வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கிற. அநேகமாக தென் மாவட்டங்களுக்கு தான் வருவார்னு கட்சிகள் சொல்கின்றன. அதனால தான் வந்து திரு ராஜேந்திர பாலாஜி வந்து மறைமுகமாக நேரடியாக இப்போயே அவர் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொருத்தர் அங்கே வந்தாருன்னா அமைச்சர் பதவி யாருக்கு அப்படிங்கிற கேள்வி வந்துடும் அப்படிங்கிற குழப்பத்தில் திரு ராஜேந்திர பாலாஜி எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து ஆவடியிலிருந்து மாறி தென் மாவட்டங்களில் குறிப்பாக விருதுநகருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் தெரிகின்றன. ஆவடியில் அவர் போட்டிட்டார்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறது சாணக்கியாவுடைய கணிப்பாக இருக்கிறது.